குடும்பத்தின் நிழலில். அவர்களின் வீடு ஒரு சின்னஞ்சிறிய கிராமத்தில் ஒரு மூலையில் இருந்தது. சூரியன் முதல் ரோஜா வரை அந்த வீட்டின் பின்புறம் எப்பொழுதும் குழந்தைகளின் சிரிப்பொலி நிறைந்து இருக்கும். அந்த குடும்பத்தில் ஐந்து பேர் இருந்தனர். அப்பா, அம்மா, மூத்த மகன் கார்த்திக், இடையில் இருக்கும் மகள் மாலதி மற்றும் கடைசியாக வந்த குழந்தை பாலு. அவர்களது வாழ்க்கை எளிமையாக இருந்தது. அப்பா ஒரு சிறிய கடை வைத்திருந்தார். அம்மா வீட்டை கவனித்துக் கொண்டு குழந்தைகளுக்கு சமையல் செய்வார். கார்த்திக் 16 வயது, மாலதிக்கு 12, பாலாவுக்கு 8. கிராமத்தில் அவர்கள் ஒரு சாதாரண குடும்பம். ஆனால் அவர்களின் குடும்பத்தில் இருந்த அன்பும் ஒற்றுமையும் மட்டும் அசாதாரணமானது. ஒரு நாள் அப்பாவுக்கு திடீரென்று உடல்நிலை சரியில்லாமல் ஆயிற்று. முதலில் சிறு காய்ச்சலாக இருந்தது. பிறகு அது பெரிய பிரச்சனையாக மாறியது. டாக்டரை அழைத்தார்கள். டாக்டர் பரிசோதனை செய்துவிட்டு, இவருக்கு ஏதோ பெரிய நோய், நகரத்தில் உள்ள மருத்துவமனையில் சரியாக சிகிச்சை பெற வேண்டும் என்றார். அந்த சமயத்தில் குடும்பத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. அம்மாவின் முகத்தில் கவலை குடிகொண்டது. கார்த்திக் பள்ளியை விட்டு வெளியே வந்தான். மாலதி அம்மாவுக்கு உதவி செய்ய ஆரம்பித்தாள். பாலுவுக்கு எதுவும் புரியவில்லை. அவன் தன் அப்பாவை பார்க்க முடியாமல் தவித்தான். கடையை யார் பார்த்து கொள்வது? வீட்டு செலவுகள் எப்படி நடக்கும்? இந்த கவலைகள் அனைவரையும் சூழ்ந்தது. கார்த்திக் முடிவெடுத்தான். நான் பள்ளியை விட்டுவிட்டு கடையை பார்த்து கொள்கிறேன் என்றான். அம்மா கண்ணீர் விட்டாள். நீ எப்படி படிப்பை விட்டுவிடலாம் என்று கேட்டாள். பரவாயில்லம்மா, நான் வேலை செய்து பணம் சேர்ப்பேன். அப்பா சிகிச்சைக்கு உதவும். பிறகு நான் மீண்டும் படிக்கலாம் என்றான் கார்த்திக். அம்மாவால் அதை மறுக்க முடியவில்லை. அவள் தன் மகனின் தைரியத்தை பார்த்து பெருமை கொண்டாள். கார்த்திக் கடையை ஏற்றுக்கொண்டான். முதலில் சிரமங்கள் நிறைந்திருந்தன. கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களுடன் பேசுவது, கணக்கு வைத்துக் கொள்வது எல்லாமே புதியவை. ஆனால் அவன் கஷ்டப்பட்டு பழகினான். மாலதி வீட்டு வேலைகளில் அம்மாவுக்கு உதவினாள். பாலு பள்ளியில் சேர்ந்தான். அப்பா நகரத்து மருத்துவமனையில் சேர்ந்தார். அவருக்கு நீண்ட கால சிகிச்சை தேவைப்பட்டது. மாதந்தோறும் பணம் அனுப்ப வேண்டியிருந்தது. குடும்பம் கஷ்டப்பட்டாலும் ஒருவருக்கொருவர் துணை நின்றனர். ஒரு நாள் மாலதி பள்ளியில் ஒரு வகுப்பு தேர்வில் முதலாவது வந்தாள். ஆசிரியர் அவருக்கு பரிசு கொடுத்தார். அது ஒரு சிறிய புத்தகம். அவள் அதை வீட்டில் கொண்டு வந்து கார்த்தியிடம் கொடுத்தாள். அண்ணா, இந்த புத்தகத்தில் எழுதியிருக்கின்றது, கஷ்டங்கள் வரும்பொழுது நாம் வலுவாக இருந்தால் அது நம்மை இன்னும் பலப்படுத்தும் என்று. கார்த்திக் புன்னகைத்தான். சரியாக சொல்லியிருக்கின்றது மாலதி. நாம் எல்லோரும் சேர்ந்தால் எந்த கஷ்டமும் நம்மை தாக்க முடியாது. மாதங்கள் கடந்தன. அப்பாவின் உடல்நிலை மெதுவாக மேம்பட்டது. ஒரு நாள் அவர் வீட்டுக்கு திரும்பினார். அவரை பார்த்ததும் குடும்பம் மகிழ்ச்சியில் திகைத்தது. பாலு அவரை கட்டிக்கொண்டான். அம்மா கண்ணீர் விட்டுவிட்டு சமையல் அறையில் இருந்த சுடுநீரை எடுத்து வந்தாள். அப்பா கார்த்திக்கை பார்த்தார்.
நீ என் கடமையை நன்றாக பார்த்தாய். உன் தியாகத்துக்கு நான் எப்பொழுதும் கடமைப்பட்டிருக்கிறேன் என்றார். கார்த்தி தலையை குனிந்தான். அப்பா, நீங்கள் சரியாகிவிட்டீர்கள். இனிமேல் நான் மீண்டும் பள்ளிக்குச் செல்லலாமா? அப்பா சிரித்தார். நிச்சயமாக, உன் படிப்பு மிகவும் முக்கியம். குடும்பம் மீண்டும் பழையபடி இணைந்தது. கார்த்தி பள்ளிக்கு திரும்பினான். அவன் இடைவேளையில் கடையை பார்த்து கொள்வான். மாலதி படிப்பில் முன்னணியில் இருந்தாள். பாலு சிறுவனாக இருந்தாலும் அவன் தன் பாடங்களை கவனித்துக் கொண்டான். அப்பா மீண்டும் கடையை ஏற்றுக்கொண்டார். ஆனால் இப்பொழுது அவர் தனது குடும்பத்தின் வலிமையை பற்றி நன்றாக புரிந்து கொண்டார். ஒரு மாலை குடும்பம் அனைவரும் வீட்டு முற்றத்தில் அமர்ந்திருந்தனர். அப்பா பேசினார். நாம் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஒன்றாக இருந்தால் எதையும் சமாளிக்க முடியும். குடும்பம் என்பது ஒருவருக்கொருவர் கொடுக்கும் ஆதரவு தான். அம்மா அதற்கு சிரித்தாள். அன்பு இருந்தால் எந்த பிரச்சனையும் பெரிதாக தெரியாது. கார்த்தி, மாலதி, பாலு ஆகியோர் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தனர். அவர்களது வீட்டை சுற்றி மரங்களின் இலைகள் சலசலத்தன. வானத்தில் நட்சத்திரங்கள் மினுமினுத்தன. அந்த சின்னஞ்சிறு குடும்பம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. இக்கதை குடும்பத்தின் ஒற்றுமை, தியாகம் மற்றும் அன்பு பற்றியது. இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.